கண்கள் கலங்க வைக்கும் உண்மை சம்பவம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி யாழ்ப்பாணம் சுண்டுக்குழி பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் ஏல் தேர்வு முடித்தவுடன் பதினெட்டு வயதான கிருஷாந்தி குமாரசுவாமி வீடு திரும்பும் வழியில் கைதடி சோதனைச் சாவடியில் மாட்டிக்கொண்டாள். ஆனால் அந்த சாவடியில் நின்றது மரணம். அவளது பயணம் அதுவே கடைசி. மாலை வரை வீடு திரும்பாததால் அவளது தாய் ராசம்மாள், தம்பி பிரணவன் மற்றும் அயலவரான கிருபாகரன் இராணுவ முகாமை நாடினர். அவர்கள் சென்று கேட்டதற்காகவே அவர்களும் மாட்டிக்கொண்டனர். பின் நான்கு பேரும் காணாமல் போனார்கள். சில நாட்களுக்குப் பிறகு அந்த முகாமுக்குள் உள்ள குடிசையில் அவர்கள் நால்வரின் சடலங்கள் கிடைத்தன. கிருஷாந்தி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொல்லப்பட்டிருந்தார். மற்ற மூவரும் துன்புறுத்தப்பட்டு புதைக்கப்பட்டிருந்தனர். இந்த கொடூரச் செயல் உலகையே அதிர்ச்சியடைய வைத்தது. குற்றவாளிகள் இலங்கை இராணுவ வீரர்கள். வழக்கு விசாரணையில் ஒருவரின் ஒப்புதல் மூலம் மற்றவர்களும் கைது செய்யப்பட்டனர். ஆறு பேருக்கு மரண தண்டனை, ஒருவர் போலீசாரிடமிருந்து கைது. இது ஒரு சகஜக் கொலையே இல்லை, இது ஒரு சத்தமில்லா போர். அந்த ஒப்புதல் பேட்டியில்தான் யாழ்ப்பாணம் செம்மணியில் இன்னும் முற்றிலும் புதைக்கப்பட்ட சடலங்கள் இருப்பதும் தெரிய வந்தது. கிருஷாந்தியின் உயிர் வீணாகவில்லை என்றே சொல்லலாம். அவரது சாவு இலங்கையில் மனித உரிமைகளுக்கான போராட்டத்தில் பெரும் பின்னணியாக அமைந்தது. ஒரு மாணவியின் வாழ்வும் அவரது குடும்பத்தின் தியாகமும் இந்த மண்ணில் என்றும் பேசப்படும். நன்றி. உங்கள் கண்களில் கண்ணீர் வந்திருந்தால் இந்த கதையை மற்றவர்களுடன் பகிருங்கள். அதுதான் உண்மைக்கு நீதி.